நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் மற்றும் ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த இரண்டு பாடத்திற்கும் நம்முடைய சபைக்குழுவின் சார்பாக கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட 11 தொகுதிகளை உடைய மேஜருக்கான மெட்டீரியல், அதே மாதிரி psychology, education, GK, Tamil eligibility test இதற்கான மெட்டீரியலும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதே மாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 15ற்கு மேற்பட்ட பகுதிகளை உள்ளடக்கிய மெட்டீரியல், அதே மாதிரி ஒன்லைன். ஸோ இதை ரெண்டையுமே மெர்ஜ் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், மெட்டீரியல் ஆனது கொடுக்குறோம். ஸோ இது போக டெஸ்ட் பேஜ், டெஸ்ட்ங்கிறது தான் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது. ஸோ நிறைய ஆசிரியர்கள் இதற்கு முன்பாக PGTRBல நூல் இலையில தங்களுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தவர்கள் சொல்லக்கூடிய பகுதியுமே கிட்டத்தட்ட ஒரு 5 வினாக்களை வந்து பாத்தீங்கன்னா நான் விடை எழுதியிருந்தா பணிக்கு போயிருக்கலாம், ஒரு 5 வினாக்கள் நல்லா தெரிந்திருந்தும் நான் தவறு செஞ்சுட்டேன் என்கிறதுக்கான காரணம் என்ன சொல்லி பார்த்தோம்னா அந்த முறையான பயிற்சியின்மைதான். தேர்வு அதிகமாக எழுத எழுததான் நம்மளுடைய தவறுகளானது குறைக்கப்படும்ங்கிறதை அடிப்படையாக வைத்து நம்முடைய சபைக்குழுவின் சார்பாக இந்த வரலாறு பாடப்பிரிவிற்கும் தமிழுக்கும் 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ அந்த 150 தேர்வுகள் என்பது தமிழை பொறுத்த வரைக்கும் இப்ப புதியதாக கொடுக்கப்பட்டுள்ள யூனிட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து, அது மட்டும் இல்லாம இலக்கண பகுதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து, முழு மாதிரி தேர்விற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த 150 தேர்வுகளானது உங்களுக்கு கண்டக்ட் பண்றோம். அதே மாதிரி ஹிஸ்டரிக்குமே வந்து பாத்தீங்கன்னா டாபிக் வைஸா ஃபுல் மாடல் டெஸ்ட்ங்கிற கான்செப்ட்ல கொடுக்குறோம். இந்த 150 தேர்வுகள் என்பது மட்டும் இல்லாம இந்த 150 தேர்வுகளோடு நம்ம என்ன செய்றோம், டெய்லி டெஸ்ட்டும் உங்களுக்கான வழிமுறைகளை உருவாக்குறோம். டெய்லி நீங்க ஒரு சின்ன சின்ன டாபிக்கை ப்ரிப்பரேஷன் பண்ணி டெய்லி டெஸ்ட் எழுதணும். இந்த டெய்லி டெஸ்டை தொடர்ந்து வார தேர்வு வீக் டெஸ்ட் நீங்க எழுதணும். அதே மாதிரி மந்த்லி ஒரு டெஸ்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், எழுதக்கூடிய அளவிற்கு வழிமுறையை உருவாக்கணும். அடுத்து யூனிட் வைஸான டெஸ்ட்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், ஒரு கான்செப்ட் ஆனது உங்களுக்கு இதோட கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். அப்போ உங்களுக்கு இந்த 150 தேர்வுகள் என்பது வாரத்திற்கு 2 நாட்கள், புதன்கிழமை ஒரு தேர்வு நம்ம கொடுக்குறோம், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஒரு தேர்வு கொடுக்குறோம். சோ இது ரெண்டுக்குமே நீங்க என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு உங்களை தயார் பண்ணிக்கணும். அது போக டெய்லி டெஸ்ட்டுக்கும் நீங்க படிக்கணும். அப்ப இந்த டெய்லி டெஸ்ட்டை எப்படி நம்ம எழுதுறது, அதற்கான டாபிக் என்ன. இப்ப நம்ம 150 டெஸ்டுக்கான ஷெடியூல் கொடுத்திருக்கோம். அப்ப டெய்லி டெஸ்ட்டை எப்படி எழுதணுங்கிறதை பார்க்கின்ற பட்சத்துல இந்த டெய்லி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்றோம், பயிற்சி வகுப்புகள் கொடுத்து அந்த பயிற்சி வகுப்புகள்ல இருந்து உங்களுக்கு தேர்வுகள்ங்கிறதா நம்மளுடைய கான்செப்டா கொடுக்குறோம். தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய புதியதாக இணைக்கப்பட்டுள்ள யூனிட்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இயல் 6ல இருக்கக்கூடியது இக்கால இலக்கியம். சோ இந்த இக்கால இலக்கியம், இந்த இக்கால இலக்கியத்தை ஸ்டார்ட் பண்ணி அதே மாதிரி 10வது யூனிட்ல இருக்கக்கூடிய பிற துறைகளோடு தமிழ், பிற துறைகளில் தமிழ் இல்ல பிற துறைகளோடு தமிழ். சோ இந்த 5 யூனிட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இதற்கு முன்பு இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை பார்த்தோம்னா நம்மளுக்கு யூனிட் 1ல இருந்து யூனிட் 5 வரைக்கும் இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டம் ஓல்டு சிலபஸ்ல இருக்கக்கூடிய பாடத்திட்டம் தான். அதனால மேக்சிமம் எல்லாருமே படிச்சிருப்போம். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருப்புதல் தேர்வாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம் திருப்புதல் பகுதிக்கு. அது போக 6, 7, 8, 9, 10, 7 இலக்கணம். இலக்கணங்கிறது கம்பல்சரி நம்ம பிராக்டிஸோட தேர்வு எழுதணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திறனாய்வு, நாட்டுப்புறவியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், பயிற்சி வகுப்புகள் கொடுக்குறோம். அந்த பயிற்சி வகுப்பை தொடர்ந்து உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். இப்ப இந்த டெஸ்ட் உங்களுக்கு கரெக்டா நவம்பர் 24ல உங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்றோம், ஸ்டார்ட் பண்ணி இந்த டெஸ்ட் வாரத்திற்கு 2 தேர்வுகள்ங்கிறத உங்களுக்கு போய்கொண்டே இருக்கும். அப்ப டெய்லி டெஸ்ட் எப்படி நம்ம கொடுக்குறோம்னா, இந்த தேர்வுக்கு நீங்க தயாராகி ஒரு ஸ்டாண்டர்ட் ஆனோன உங்களுக்கு டிசம்பர் 1ஆம் தேதியில இருந்து நம்ம என்ன செய்றோம், பயிற்சி வகுப்புகளை தொடங்குறோம். இந்த டிசம்பர் 1ல இருந்து கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பை முழுமையாக பயன்படுத்தி இந்த மேஜர்ல நீங்க ஒரு ஸ்டாண்டர்ட் ஆன பிறகு நம்ம என்ன செய்யறோம், டிசம்பர் 1ல கொடுக்கக்கூடிய பயிற்சியில இருந்து தேர்வுகள் கொடுக்க போறோம். ஸோ இதற்காக 118 தலைப்புகளை இந்த யூனிட் 6ல வந்து பாத்தீங்கன்னா 118 தலைப்புகள் கரெக்டா மார்ச் 4 வரைக்கும் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நம்ம ஏற்கனவே ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். அது டெய்லி டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல். உங்களுக்கு பிராக்டிஸ் அதுல இருந்து டெய்லி கொடுத்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு அதுல இருந்து டெய்லி டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு வந்துடும். ஆக மொத்தத்துல டெஸ்ட் பேஜ்ல இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், பயிற்சி வகுப்புகள் கொடுத்துறோம். இந்த பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து daily test, weekly test. So இந்த டெஸ்ட்டை நீங்க டெஸ்ட் அட்டன் பண்றீங்க. அது போக 150 தேர்வுக்கான டெஸ்ட்ங்கிறதும் முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதை முழுக்க முழுக்க நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த மொபைல் ஆப்ஸ்ல ப்ரொவைட் பண்ணும் பொழுது இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே மொபைல் ஆப்ஸை எப்படி யூஸ் பண்ணணும்னு வீடியோ கொடுத்துருக்கோம். அதை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும். ஸோ லைவ் கிளாஸஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதே மாதிரி வீடியோன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ இந்த ரெண்டுலையுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பயிற்சியை கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி இருக்கோம். டிசம்பர் 1ல இருந்து அங்கேயே நீங்க பயிற்சியை பார்த்துக்கலாம். இது போக நம்மளுடைய யூடியூப் சேனல்லையுமே அந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுவோம். யூடியூபையும் நீங்க ஃபாலோ பண்ணா பண்ணிக்கலாம். மற்றபடி உங்களுக்கு வந்து வீடியோ செக்ஷன்லயும் லைவ் கிளாஸஸ்லயும் நம்ம இந்த கிளாஸஸ உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஒரு சில டாபிக்கை லைவ்ல நம்ம நடத்துவோம், லைவ்ல நடத்த முடியாததை வீடியோவா உங்களுக்கு கொடுத்துருவோம், ரெக்கார்டட் வீடியோவா. நீங்க இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சோ அதற்கு பிறகு இந்த பயிற்சி வகுப்பினுடைய பிடிஎஃப் எல்லாத்தையுமே இணைத்து இறுதியில பயிற்சி முடிந்தோடனே இறுதியில உங்க கையில ஒப்படைச்சு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க மேஜர் டெஸ்ட்டுக்கு வருவீங்க இல்லையா, அதற்கு ரிவிஷனுக்கு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஆக மொத்தத்துல உங்களுக்கு பயிற்சி வகுப்பினுடைய பிடிஎஃப்பும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம், டெஸ்டும் ப்ரொவைட் பண்றோம், பிராக்டிஸ் கிளாஸ் எல்லாமே A to Z வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சியில உங்களுக்கு கொடுக்க போறோம். இதே ப்ராசஸ் தான் அப்படியே நம்ம என்ன செய்ய போறோம், ஹிஸ்டரிக்கும் கொடுக்க போறோம். ஹிஸ்டரியில இப்ப சேர்த்திருக்கக்கூடிய நியூ கண்டென்ட்ல இருந்து உங்களுக்கு பிராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு ஓல்டு கண்டென்ட்டை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவதுங்கிற பாட்டர்ல 10 இயலுக்குமே நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சி கொடுக்க போறோம். அதுல இருந்து டெய்லி வீக்லி டெஸ்ட். ஸோ இந்த மாதிரி நீங்க பயிற்சி எடுக்கும் பொழுது உங்களுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் தவறு செய்வதற்கும் வாய்ப்பு கிடையாது. நம்மளுடைய நோக்கம் சொல்லி பாத்தீங்கன்னா வெற்றி மட்டும்தான். நம்ம என்ன செய்யறோம், மாநில அளவுல நம்ம முதல்ல முயற்சி பண்றோம். மாநில அளவுல வந்து முயற்சி பண்ணி முடியாத பட்சத்துல ஓப்பன்லயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், போகக்கூடிய அளவிற்கு ஓசிலயே நம்ம போகக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செய்யணும், நம்மளை தயார் செய்து கொள்வதற்கான வழிமுறைகளை இங்க நம்ம என்ன செய்யறோம், உருவாக்குறோம். நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்களை நீங்க மெயினா ஃபாலோ பண்ணாலே போதும். சோ அதுதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஆர்பி எக்ஸாமுக்கு புது சிலபஸ் விட்டுருக்குறாங்க. இந்த புது சிலபஸை விட்டுருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணணும், ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல், மூல புத்தகத்தை அடிப்படையாக வைத்து ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நீங்க தயார் பண்ணணும். சோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை நம்மளே தயார் பண்ணிரோம். சோ அதுல இருந்து உங்களுக்கு பயிற்சிகள் நம்மளே கொடுத்துறோம். இம்பார்ட்டன்ஸா ஒன்லைனா உங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம அதை நினைச்சிரோம், கிரியேட் பண்ணி ஒன்லைன் பேட்டர்ன்ல கொடுத்துறோம். ஸோ அதுல இருந்து டெஸ்ட் உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். எல்லாமே நம்ம என்ன செய்றோம், உருவாக்கி கொடுக்குறோம். ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய பகுதினா நம்ம கொடுக்கக்கூடியதை அப்படியே நீங்க பயன்படுத்தினீங்கன்னா வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு எதிர்பார்க்கக்கூடிய இந்த தேர்வுல நம்ம அதிகப்படியான மதிப்பெண்ணை பெற முடியும். அதற்கான வழிமுறைகளை எல்லாத்தையுமே இந்த இடத்துல நம்ம செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. இது போக நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப், சரிங்களா? உங்களுக்கு 15 வால்யூம் சொன்னா இல்லையா, இந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். இப்போதைக்கு ஒன்லைனா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஓரிரு நாட்கள்ல மெட்டீரியலையும் உங்களுக்கு அதுல அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிற முடியாது, ஆன்லைன்ல நீங்க அதை படிச்சுக்கலாம். அந்த வழிமுறைகளையும் நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன், உருவாக்கி கொடுத்துருக்கேன். ஆகவே இதை முழுமையாக பயன்படுத்துங்க, வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. நிச்சயமாக 100% பணிக்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ டெஸ்ட் பேஜுக்கான அமௌண்ட் வந்து தமிழுக்கு 1500, ஹிஸ்டரிக்கு 2000 நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேறு ஏதேனும் உங்களுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடியவர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு தள்ளுபடியோட கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறோம். ஸோ எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா மிக குறைந்த விலையில ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கணும். அவர்களுடைய அரசு பணி கனவு நனவாக வேண்டும். அதற்கான வழிமுறையாகத்தான் இதை நம்ம உருவாக்குறோம். சுபி குழு கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி தேர்வு ஸ்டடி மெட்டீரியலை ஒவ்வொரு ஆசிரியர்கள் பொக்கிஷமாக பயன்படுத்துகிற பட்சத்துல நிச்சயமாக அரசு பணி உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.